சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு மனமகிழ்ச்சியான செய்தி ஒன்று கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை வாழ விடாமல் கண்ணீர் சிந்த வைத்த உறவு மரண வேதனை அடையப் போகின்றது. இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க உன் அப்பா இப்பொழுது உன் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தது என்று யோசித்து கொண்டு தேவையில்லாத எண்ணங்களோடு இருந்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன் வாழ்க்கையில் நான் இதையெல்லாம் செய்யப் போகிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன் சாயப்பா சர்வ சாதாரணமாக எல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு விடுவதில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்குமான உண்மைகளை நான் எப்பொழுதும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தத்தான் செய்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் மறைந்து கிடக்கின்ற உண்மைகளையும் நான் என்னவென்று உனக்கு வெளிப்படுத்தத்தான் செய்கின்றேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எண்ணி நீ அங்கும் இங்கும் பார்ப்பதற்கு முன்பாகவே உன் வாழ்க்கை அத்தனை விஷயத்தையும் நடத்தி விடுவேன். இந்த சாயப்பா நான் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தரும்பொழுது அதை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு எது நல்லது என்பதனை தெரிந்துதான் உன் அப்பா ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் எந்த ஒரு முடிவுகளையும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ எடுத்துவிடக்கூடாது. சாயப்பா உன் வாழ்க்கையில் ஒருவர் சோதனைகளை கொடுக்கிறார் என்று சொல்கிறேன் என்றால் நீ பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றது, எதற்காக இவர்கள் உனக்கு இது போன்ற விஷயங்களை செய்ய நினைக்கிறார்கள், உன் வாழ்க்கையை அழிப்பதனால் இவர்களுக்கு என்ன, இதையெல்லாம் செய்ததனால் இவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எதை அடைய முயற்சி செய்கிறார்கள் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் உணர்ந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் என்னவென்று புரிந்து நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இவர்கள் வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை சோதித்து கொண்டல்லவா இருந்தார்கள். பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் உனக்கு கொடுத்து விடுவதோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதும் உன்னை தவிர்க்கலாம் என்று இவர்கள் தீட்டிய சதி திட்டங்களை என்னவென்று உன் அப்பா நான் உணர்ந்ததினால்தான் இப்பொழுது உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை வெற்றிகளையும் அப்பா உன் முன்னால் கொண்டு வந்து ஒவ்வொரு முறையும் சமர்ப்பித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மனிதர்களின் தேவையில்லாத சிந்தனைகள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது. எல்லாம் போதும், இவர்களுடைய தேவையில்லாத எண்ணங்கள் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து உனக்கு கொடுத்திட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் எதை பற்றியும் நினைக்காமல், எதை பற்றியும் யோசிக்காமல் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் ஒரு சேர கொடுத்து கொண்டிருக்கின்றேன். சற்றென்று உன் அப்பா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனைகளை பற்றி எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த சூழ்நிலைகளை நீ உணரத்தான் வேண்டும். சாயப்பா சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் மரண பயத்தை தொட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அடுத்தவர்களின் வாழ்க்கை அழித்துவிட்டு நாம் இங்கே சந்தோஷமாக இருந்து விடலாம் என்று நினைத்தால் அது நடக்காது என்று அர்த்தம். மற்றவர்களின் வாழ்க்கையில் கண்ணீரை கொடுத்துவிட்டு நாம் இங்கே அந்த கண்ணீரை எல்லாம் துடைத்து புதியது ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்று நினைப்பதும் மிகப்பெரிய தவறு. ஒருவருக்கு சோதனைகளை கொடுத்துவிட்டு ஒருவர் வாழ்க்கையில் துன்பங்களை இறங்கிவிட்டு அதன் பிறகு இது நடக்குமா அது நடக்குமா என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த பலனும் கிடையாது. நான் சொல்லக்கூடிய அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. சில முக்கியமான உண்மைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறது. நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே என்று என் குழந்தை நீ சொல்லி வருந்திய காலங்கள் உண்டு. ஆனால் இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி உனக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுக்க நினைத்து இவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னவென்று தெரிந்தால் இத்தனை நாளும் நீ சந்தித்த துன்பங்கள் எல்லாம் உனக்கு மறந்துவிடும். இத்தனை நாளும் நீ சந்தித்த வேதனைகள் எல்லாமே நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை விட்டு மறந்துவிடும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எது நடந்தாலும் உன் சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ உணர்ந்துவிட்டால் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உன்னுடைய வாழ்க்கை பல விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது. அதனால் அதனை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம் வாழ்க்கையில் நாம் நினைத்ததை எல்லாம் அடைந்து விடுவோமா? நாம் ஆசைப்படுகின்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இதற்கு இடைஞ்சல்களை உருவாக்குகின்ற இவர்களை நாம் எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது. என்ன நடந்தது என்று நீ எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன் அப்பா நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு தரக்கூடிய வெற்றியை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை கண்ணீர் விட வைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்தது மிகப்பெரிய தவறு. நீ எப்பொழுது துன்பத்தில் இருக்க வேண்டும், எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது என்று ஒதுக்கி வைத்தவர்கள் அவர்கள். ஆனால் இப்பொழுது அவர்களின் பேச்சுக்கள் எல்லாமே இனிமையாகத்தான் இருக்கின்றது. தான் என்ன சொல்கிறேன் ஏது சொல்கிறேன் என்று கூட யோசிக்காமல் தன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை சரியான கவனத்தில் நீ எடுத்து வரும்பொழுதுதான் நிச்சயமாக உனக்கான வெற்றி உண்டு, உனக்கு கிடைத்தே தீரும். சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனித்துக்கொள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணானவள் உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் ஒற்றுமையை கண்டும் பொறாமைப்படுகின்றாள். இவள் ஒவ்வொருவருடைய ஓர வஞ்சனையை காண்பித்திருக்கின்றாள். ஒருவரை நல்லவராகவும் இன்னொருவரை கெட்டவராகவும் இவள் சந்தித்து இவள் சித்தரித்து மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்துகின்றாள். ஆனால் இந்த நிலையிலுமே இவளுக்கு ஒன்று என்றால், இவள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் என்றால் அந்த இடத்தில் முன்னே சென்று ஓடி சென்று பார்க்கின்ற விஷயங்கள் இதுவரையிலும் எல்லோருக்கும் வேடிக்கையாகத்தான் இருந்திருக்கின்றது. சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோரும் இதை வேடிக்கையாக பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருவரிடத்தில் சொன்னால் உன்னை விட அந்த பெண்ணுக்குத்தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பார்கள், அவர்களுக்குத்தான் ஆதரவு கொடுப்பார்கள். ஏனென்றால் செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் செய்யாதது போல நடிப்பதும் இல்லவே இல்லை என்று பொய்யை சொல்வதும் இந்த பெண்ணுக்கு வழக்கமாகிவிட்டது. இதுவெல்லாம் இந்த பெண் செய்கின்ற மிகப்பெரிய சூழ்ச்சியாக மாறிவிட்டது. மற்றவர்கள் மத்தியில் நடிப்பதும் உன்னிடத்தில் எல்லா விஷயங்களிலும் வேதனைகளை படுவதுமாக இந்த பெண் இருந்து கொண்டிருக்கின்றாள். இவளின் நடிப்பை நம்பி ஆரம்பத்திலேயே நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் எப்பொழுதும் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வந்தது என்றால், எந்த நேரத்தில் உன் வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்கள் இது போன்ற துன்பங்களோடு இருந்து கொண்டிருக்கும் பொழுது சுற்றி வருகின்றவர்களினுடைய வார்த்தைகள் இவர்கள் செய்த விஷயத்தை ஒன்றுமில்லாததாக மாற்றி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை காயப்படுத்தி விட்டது. மற்றவர்கள் முன்னிலையில் உனக்குள் இருந்த துன்பங்களை உனக்கு கொடுத்து விட்டது. என்னவானாலும் நாம் நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களுக்குத்தானே ஒருவர் இப்பொழுது மிகப்பெரிய தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகளும் செயல்களும் சில காலமாகவே மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையில் பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்குகின்றார்கள். குடும்பத்தை இரண்டாக உடைக்க முயற்சி செய்கின்றார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒருவரை ஒருவர் ஒற்றுமையாக பார்த்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தாலும், உனக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் அந்த இடத்தில் இந்த பெண் ஒரு சிறு துளி அளவு கூட உதவியை செய்ததில்லை. குறைந்தபட்சம் உன்னை கை கொடுத்து தூக்கிவிடக்கூட அந்த பெண் விரும்பவில்லை. நீ கீழே விழுந்தால் அதை வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கத்தான் அவள் காத்து கொண்டிருந்தாள் என்பதனை மறந்து விடாதே. இந்த பெண்ணின் ஆட்டத்தை அடக்க வேண்டும். இந்த பெண்ணின் சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும். மீண்டும் இவள் உன் வாழ்க்கையில் வந்துவிட முடியாதபடிக்கு பல மாற்றங்களை தந்தே தீர வேண்டும் என்பதை என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. சாயப்பா சொன்னது போல இவளின் ஆட்டத்தை நாம் அடக்கிவிட்டோமானால் இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணத்தில் இவர்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்தார்களோ அப்பொழுது அவர்களுக்கான நேரமும் அதில் ஆரம்பித்து விட்டது. அவர்களுக்கான ஒவ்வொரு உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் இது போன்று இந்த பெண்ணோடு சேர்த்து வைத்து பார்க்கும்போது என் குழந்தைக்கு வாழ்க்கையே வெறுத்து விடுகின்றது.
இப்படி எந்நேரமும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பதும் பொய்யும் புரட்டுமாக எப்பொழுதும் திருட்டு வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு நிச்சயமாக அந்த விஷயங்கள்தான் கை கொடுக்கும். இவையெல்லாம் உன்னோடு இருந்தால்தான் உனக்கான சந்தோஷம் என்பது நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே இது போன்றவர்கள் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் நாம் சுதாரித்து கொள்ள வேண்டும். உனக்கு பிரச்சனைகளை தர முடியவில்லை என்று சொல்லி தானாகவே வெந்து நொந்து போய்விடுவார்கள். இப்பொழுது இவர்களுக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்கள். எல்லோருக்கும் என்ன நினைப்பு தெரியுமா? நாம் காலம் முழுவதும் இப்படித்தான் இருந்து கொண்டிருப்போமா, நமக்கு வயதாகாதே என்கின்ற எண்ணம்தான். எப்படி எல்லாமோ யோசித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுத்துவிட இந்த சாயப்பா நான் வந்துவிட்டேன் என்பதனை நீ மனதில் கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். அதை நான் நடத்தி தருகின்றேன். எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய வெற்றி உன்னுடையனே இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.